வணக்கம். வே. வேலாயுதம், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, காமதேனு கலை அறிவியல் கல்லூரி, சத்தியமங்கலம். தமிழில் வினைச்சொற்கள். முன்னுரை. இலக்கண நூலார் இலக்கண வகை சொற்களை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று நான்கு வகையாக வகைப்படுத்தியுள்ளனர். அவற்றில் வினைச்சொற்களை தெரிநிலை வினை என்றும் குறிப்பு வினை என்றும் பிரித்து வகுத்துள்ளனர். மொழியாளர்கள் வினைச்சொற்களை தனிவினை என்றும் கூட்டுவினை என்றும் வகைப்படுத்தியுள்ளனர். தனிவினையில் எழுவாய் ஏலா வினைகள், எழுவாய் ஏற்கும் வினைகள், ஏவல் வினை, வியங்கோள் வினை, முற்று வினை, எச்ச வினை என்று இவ்வாறு வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வாறான தனிவினையை விளக்குவதே இக்காணொளியின் நோக்கமாகும். தனிவினை எழுவாய் ஏலா வினை அல்லது மறைமுக எழுவாய் பெறும் வினை, எழுவாய் ஏற்கும் வினை. கூட்டு வினை என்பது செய்தன் எச்ச அடிப்படையில் தோன்றும் கூட்டுவினை, செயவின் எச்ச அடிப்படையில் தோன்றும் கூட்டுவினை என இரு வகைப்படும். எழுவாய் ஏலா வினைகள். எழுவாய் ஏலா வினைகளை மேலும் முற்று என்றும் எச்சம் என்றும் பாகுபடுத்துவர். முற்று என்பதை உடன்பாடு, எதிர்மறை போன்ற நிலைகளிலும், எச்சம் என்பதை உடன்பாடு, எதிர்மறை போன்ற நிலைகளிலும் பாகுபடுத்துவர். எழுவாய் ஏற்கும் வினைகள். எழுவாய் ஏற்கும் வினைகளையும் முற்று, எச்சம் என இருவகையாக பாகுபடுத்துவர். அவற்றிலும் முற்று என்பது உடன்பாடு, எதிர்மறை போன்ற நிலைகளிலும், எச்சம் என்பதை உடன்பாடு, எதிர்மறை போன்ற நிலைகளிலும் பிரிப்பர். தனிவினை எழுவாய் ஏலா வினை, எழுவாய் ஏற்கும் வினை, ஏவல் வினை, வியங்கோள் வினை, முற்று வினை, காலம் காட்டும் வினை, பால் எண் இடம் காட்டும் வினை, எச்ச வினை போன்ற நிலைகளில் பிரிப்பர். எச்ச வினையை பெயரெச்சம், வினையெச்சம் என்று பாகுபடுத்துவர். எழுவாய் ஏலா வினை. தனிவினை என்பது ஒரே சொல்லால் ஆனது. கூட்டுவினை என்பது இரண்டோ அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்களால் ஆனது. மேலும் தனிவினையை எழுவாய் ஏற்கும் வினைகள், எழுவாய் ஏலா வினைகள் என்று இரண்டாக பிரிப்பர். பசிக்கும், பிடிக்கும் என்பது எழுவாய் ஏலா வினைகள். செய், சாப்பிடு என்பது எழுவாய் ஏற்கும் வினைகள். அதாவது நீ செய், நீ சாப்பிடு என்று வரும். நீ பசிக்கும், நீ பிடிக்கும் என வராது. எனக்கு பசிக்கும், எனக்கு பிடிக்கும் என்று தான் வரும். இவற்றில் எனக்கு என்பது மறைமுக எழுவாய். எழுவாய் ஏலா வினைக்கு மறைமுக எழுவாய் பெறும் வினை என்ற மற்றொரு பெயரும் உண்டு.
கூட்டு வினை செய்து கொண்டிரு, செய்யக்கூடாது என்பது கூட்டு வினைகள். கூட்டு வினையில் முதல் வினை எச்சமாகவே இருக்கும். இவ்வெச்சத்தின் அடிப்படையில் இதனை இரண்டாக பிரிக்கலாம். செய்தன் எச்ச அடிப்படையில் தோன்றும் கூட்டு வினைகள், செயவன் எச்ச அடிப்படையில் தோன்றும் கூட்டு வினைகள். வந்துவிட்டேன் என்பது செய்தன் எச்ச அடிப்படையில் தோன்றும் கூட்டு வினை. வரமாட்டேன் என்பது செயவன் எச்ச அடிப்படையில் தோன்றும் கூட்டு வினையாகும். எழுவாய் ஏற்கும் வினைகள். ஏவல் வினை. செய் என்ற ஏவல் வினையை எடுத்து அதன் அடிப்படையாக கிடைக்கும் தனி வினை வடிவங்களை பார்ப்போம். கடப்பாட்டு ஏவல், காரண கடப்பாட்டு ஏவல், விருப்ப ஏவல், காரண விருப்ப ஏவல் என்று ஏவல் வினையை பாகுபாடு செய்வார்கள். கடப்பாட்டு ஏவல் என்பது செய், செய்யுங்கள் என்ற அடிப்படையில் வரும். காரண கடப்பாட்டு ஏவல் என்பது செய்வி, செய்வியுங்கள் என்ற நிலையில் வரும். விருப்ப ஏவல் என்பது செய்யேன், செய்யுங்களேன் என்ற நிலையில் வரும். காரண விருப்ப ஏவல் என்பது செய்வியேன், செய்வியுங்களேன் என்ற நிலையில் வரும். விருப்ப ஏவலுக்கு உருபு ஏன் என்பதாகும். காலம் காட்டும் உருபுகள். நிகழ்கால உருபு கிரு, கின்று, ஆ, நின்று. இறந்த கால உருபு இத்து, இட்டு, இரு, இன்னு. எதிர்கால உருபு இப்பு, இவ்வு. நிகழ் எதிர்கால உருபு இரு, இன்னு. அதாவது இலக்கண ஆசிரியர்கள் நிகழ் எதிர்கால உருபு, இறந்த கால உருபு, எதிர்கால உருபு என்று மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். மொழியாளர்கள் ஒலியின் அடிப்படையில் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் சேர்த்து நிகழ் எதிர்கால உருபு என்ற ஒன்றை உருவாக்குகிறார்கள். முற்றுவினை. இலக்கண ஆசிரியர்கள் நிகழ்கால உருபு, இறந்த கால உருபு, எதிர்கால உருபு என்று மூன்று வகையாக பிரிக்கிற போது மொழியாளர்கள் ஒலியின் அடிப்படையில் நிகழ் எதிர்கால உருபு என்ற ஒன்றை கூறுகிறார்கள். அதாவது பார்க்கின்றேன் என்பதை பார் பிளஸ் கின்று பிளஸ் ஏன் என்று பிரிக்கிறார்கள். பார் என்பது பகுதி, கின்று என்பது நிகழ்கால இடைநிலை, ஏன் என்பது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி என இலக்கண ஆசிரியர்கள் பார்க்கின்றேன் என்பதை பிரிக்கிறார்கள். அதே போல மொழியாளர்கள் பார்க்கின்றேன் என்பதை பார் என்பதை ஏவலாகவும், பார்க்க என்பதை வியங்கோள் வினையாகவும், இன் இர் என்பதை நிகழ் எதிர்கால உருபாகவும், ஏன் என்பதை தன்மை ஒருமை வினைமுற்று விகுதியாகவும் ஏவலை வியங்கோளாக மாற்றி நிகழ் எதிர்கால உருபுகளை சேர்த்து வினைமுற்று விகுதிகளை கொண்டு ஒலியின் அடிப்படையில் தனிவினை உருபுகளை மொழியாளர்கள் உருவாக்குகின்றார்கள். பார்க்கின்றேன் என்பதில் இன் இர் என்பது ஒலியின் அடிப்படையில் மொழியாளர்கள் கால உருபாக பிரிக்கிறார்கள். அடுத்ததாக பால் எண் இடம் வினை. ஏன் என்பது தன்மை ஒருமை வினை உருபு, வந்தேன். ஓம் என்பது தன்மை பன்மை வினை உருபு, வந்தோம். ஆய் என்பது முன்னிலை ஒருமை வினை உருபு, வந்தாய். ஏ என்பது முன்னிலை எதிர்மறை வினை உருபு. ஆத் என்பதன் பின் வரும், வராதே. ஈர் என்பது முன்னிலை உயர்வு வினை உருபு, வந்தீர். ஈர்கள் என்பது முன்னிலை பன்மை வினை உருபு, வந்தீர்கள். ஆண் என்பது படர்க்கை ஆண்பால் ஒருமை வினை உருபு, வந்தான். ஆள் என்பது படர்க்கை பெண்பால் ஒருமை வினை உருபு, வந்தாள். ஆர் என்பது படர்க்கை உயர்வு வினை உருபு, வந்தார். ஆர்கள் என்பது படர்க்கை உயர்வு பன்மை வினை உருபு, வந்தார்கள். அது என்பது படர்க்கை அஃறிணை ஒருமை வினை உருபு, செய்தது. ஊ என்பது படர்க்கை அஃறிணை எதிர்மறை ஒருமை வினை உருபு, செய்யாது. அணை என்பது படர்க்கை அஃறிணை பன்மை வினை உருபு, செய்தன. ஆ என்பது படர்க்கை அஃறிணை எதிர்மறை பன்மை உருபு, செய்யா. இவ்வாறு மொழியாளர்கள் கால உருபுகளை வகைப்படுத்துகிறார்கள். வியங்கோள் வினை. வியங்கோள் வினை கூறுவோன் விருப்பத்தை தெரிவிக்கும். ஐம்பால் மூவிடத்திற்கும் பொதுவானது. பன்மை உருபோ பால்காட்டு உருபோ எதுவும் வராது. வாழ்கை என்பது தன்வினை, வாழ்க்கை என்பது பிறவினை. இக் என்பது தன்வினையாகவும் இக் இக் என்ற நிலையில் இது பிறவினையாகவும் மொழியாளர்கள் கருதுகிறார்கள். எச்சவினை. எச்சங்கள் முற்றுகளைப் போல தனித்து நின்று வாக்கியங்களாக வருதல் இயலா. இவை எப்பொழுதும் ஒன்றுக்கு அடையாகவே வரும். அவை இரண்டு வகைப்படும். ஒன்று வினையெச்சம், மற்றொன்று பெயரெச்சம். வினையெச்சம் என்பது வினைக்கு அடையாக வரும். வினையெச்சம் இரு வகைப்படும். ஒன்று செய்து என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சம், செய்து பார்க்கிறான். மற்றொன்று செய்ய என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சம், செய்ய பார்க்கிறான். பெயரெச்சம். பெயரெச்சம் பெயருக்கு அடையாக வரும், காலத்தை காட்டும், உருவினை ஏற்று வரும். செய்த என்பது வந்த பையன் என்ற ஒரு நிலையிலும், செய்கிற, செய்கின்ற, வருகிற பையன், வருகின்ற பையன் என்ற ஒரு நிலையிலும், செய்யும் என்பது அஃறிணை உருவாகிய உம் அடுத்தும் வரும். பெய்யும் மழை. இவ்வாறு நாம் எச்சத்தை நாம் பார்க்கலாம். தன்வினை பிறவினை உருபுகள். தன்வினை சொற்களை வினை சொற்களை தன்வினை பிறவினை என்று வகைப்படுத்தலாம். தன்வினை சொற்றொடர் செயல்படும் பொருளை ஏற்காது, வினையின் பயன் எழுவாயை வந்தடையும். தூங்கு, கத்து, சிரி என்பது தன்வினை சொற்றொடர். பிறவினை சொற்றொடர் செயல்படும் பொருளை ஏற்கும், வினையின் பயன் செயல்படும் பொருளை சென்று அடையும். குடி, படி, எழுது என்பது பிறவினை சொற்கள். பாலை குடி, பாடத்தை படி என்று வரும். இவற்றில் ஐ என்பது செயல்படு பொருள். இவ்வாறு தமிழில் வினைச்சொற்களை இக்கால மொழியாளர்கள் ஒலியின் அடிப்படையில் பிரித்து விளக்குகின்றனர். நன்றி.